என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. நம்ம கொஞ்சம் ப்ளவுஸ் தைச்சிருக்கோம், பைப்பிங்கு டிசைன் எல்லாம் பார்ப்போமா? இது வந்து பிளைன் சாரீங்க. இதுக்கு வந்து ப்ளவுஸும் அதே மாதிரி வந்திருக்கிறதுனால இந்த மாதிரி டிசைன் கேட்டிருக்காங்க, அது மாதிரி போட்டிருக்கோம். கைக்கு வந்து ஒரு சின்ன பஃப்பு. இது வந்து கஸ்டமரே இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. மிஷின் எம்ப்ராய்டிங் இதுங்க. இது வந்து சாரி. இதில் வந்து இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கு. இதுக்கு வந்து நம்ம எம்ப்ராய்டிங் அது மாதிரியே போட்டிருக்கோம். கைக்கு ஒரு பூ மட்டும் போட்டு சின்ன பார்டர் கொடுத்து பஃப் கொடுத்துருக்கு. இது பிளைன் சாரி, ஒரு சின்ன ஒரு டாட் டாட் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து இந்த குஞ்சம் கொடுத்துருக்காங்க இந்த கலரில், அதுக்கு மேட்ச் பண்ணி போட்டு தர சொன்னாங்க. இது மிஷின் எம்ப்ராய்டிங் தான். இது கைக்கு வந்து கை வந்து பிளைனாக இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். சின்ன பஃப். இது செக்குடு வந்த சேரீ ஒன்று. அதுக்கு வந்து நம்ம அந்த ஒரு சைடு உள்ள பார்டர், அதில் உள்ள பார்டரே எடுத்து நம்ம இந்த மாதிரி கேலப் டிசைன் வச்சுருக்கோம். பானைக்கு கேலப் டிசைன், ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன அது பார்டர், அதுலேயே வந்து கை அதே பார்டரு, சின்ன பஃப். இந்த சேரீ வந்து இந்த கலரு, முந்தானி இந்த வைலட் வர்றதுனால ப்ளவுஸ் அதே வைலட். நம்ம இந்த கோல்டு பைப்பிங் மட்டும் கொடுத்துருக்கோம். கோல்டு பைப்பிங் கைக்கு பார்டர் அதுலேயே வந்துருச்சு.
இது வந்து ஒரு டிசைன் ப்ளவுஸ் கேட்டிருந்தாங்க. ப்ளவுஸ் மட்டும் கொடுத்துருந்தாங்க. சாரீ வந்து இந்த ஃபுல்லாக இதே மாதிரி அந்த சேரீயில் உள்ள கிளாத் எடுத்து நம்ம இந்த மாதிரி வச்சு ஒரு பஃப்பு மாதிரி கொடுத்து இதுக்கு பார்டர் கொடுத்துருக்கோம். டிசைன் வந்து பேக் சைடு டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த ப்ளவுஸ் வந்து கைக்கு பார்டர் இருக்கிறதுனால அந்த சேரீ கலரில் ஒரு பைப்பிங் மட்டும் கொடுத்துருக்கோம். மற்றதெல்லாம் நார்மல் ப்ளவுஸ். அவ்வளோ.